என்னய்யா ராமதாஸ் மாமா
என்னது?
ஏதாவது செய்ய செஞ்சு விட்டாலும் புழு புழுதான் இருக்கும்.
சரி வேணாம்.
முதல்ல
என்ன வர்றவள அப்படி சொல்றீங்க?
வர எல்லாத்தையும் வச்சிருக்கியா முதல்ல?
இல்லம்மா.
உனக்கு நான் தங்கச்சி முறை வேணும்.
தங்கச்சியா?
அத்தை தரத்திரியமா பிள்ளை பேசாது, பொட்டியை மட்டும் புழுக்கு புழுக்கு நமக்கணும், சரியா?
அண்ணன் தான் எப்படி பேசுவியா?
அதனால நான் யாரையாவது அண்ணன் தம்பின்னு சொல்லி பாத்திருக்கேன் முதல்ல.
அத சொல்லு.
அண்ணன்னா அன்னைக்கே சோழியை முடிச்சு போடுறாரு. அதனால அண்ணன் தம்பிங்கிற வார்த்தையெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயம். அதனால ஒன்லி மாமா மச்சான் டார்லிங் தான். வந்தமா ஆடத்தானமா போனமா இருக்கணும். சவத்தமா இருக்கிறத இலவசமா பிடிக்காது. ஆமாண்டா ஆத்தா போத்தானு கிடக்காம கிழட்டு முண்டை நினைக்க மாட்டாங்களா? அழகா பாப்பான்னு சொல்லும் ஐயா முதல்ல.
ஆமா.
ஆமா, வந்தமா ஆபத்தானமா போன மாதிரி இருக்கணும். சவத்தவன் இருக்கிறவங்க எனக்கு ரொம்ப பிடிக்காது. அடிக்கிறாங்க காரணப்பட்டுனா கிழியணும்.
எது
எல்லாரும் பேசுவிய மிருதங்கார் வாயில நான் பழமா இருக்கு முதல்ல. தொண்டைய திறந்ததை நான் பப்புனை போட்டு அந்த கஞ்சி காய்ச்சினாரு முதல்ல. ஏ யாரு நீயா? நீ எதுக்கு தங்கச்சின்னு சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு?
ஏன்னா உன் பொண்டாட்டி ஊமை குத்தா குத்தும் இல்ல. அதனால உன் சங்கதி என்னன்னு எனக்கு தானே தெரியும். அதனால ஆரம்பிச்சிருவோம். பெத்த செல்வங்கள் இந்த ஏரியா பக்கத்து வந்தாத்தான் ஆளுகள் கல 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 கலன்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க. அப்பத்தான் நம்மளுக்கு ஆடணுங்கிற ஆர்வமே கிளம்பும்.
இதுக்கு எது?
எங்க ஏரியா பக்கத்து போனோம்னாக்கா அமுக்குனி மாதிரியே உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம்
சுத்தமா கிளம்பவே மாட்டேங்குது. மைசெட்டுக்கார மைக் செட்டு சூப்பரா இருக்கு. அடுத்த மாதம் எனக்கு கல்யாணம், நீங்க தான் வந்து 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 போடணும்.
ஏ வந்து வந்தா என்ன அவனும் போடணுங்க நீனும் போடணுங்க. ஏன்
ஐயோ அப்படிலாம் பேசாதீங்க. மைக் செட்டை சொல்றேன். கல்யாணத்துக்கு மைக் செட்டு போட்டாக்கா ஓஹோன்னு இருக்கும் முதல்ல. அவர் போட்டாக்கா ஏன் முடிச்சு உட்காந்து கோழி ஆட்டிக்கிட்டு கிடப்பேன்.
இருக்கிற உன் கல்யாணத்துக்கு வந்து ஆம்பளை பேரை வைக்க சொல்றியா?
மண்டைய பாருங்க, புரோட்டா தட்டுற மண்டை மாதிரியே.
அப்படித்தான் இருக்கு. நான்கு வழிச்சாலை அதெல்லாம் வண்டி நல்லா ஓடும்.
ஓவரா சம்பளம் வாங்குற ஒரு லேகியம் வாங்கி மண்டையில தடவ மாட்டேங்கிற. ஆரம்பிச்சோமா? அண்ணன் கொஞ்சம் எக்கப்பட்டு ஏத்துங்க. சோறு திங்க இறங்குறேன், ரொம்ப வேதனையா இருக்கியா?
ஏன்
சோறு திங்க இறங்குறேன், என்னடா டான்ஸ் கரப்புல ஒரே டவரா செட்டு மாதிரி இருக்குங்கிறேன் ஒரு பையன். அதுக்கு இன்னொருத்தன் சொல்றேன், ஏன்டா அவளுக்கு ஆடு மாடா, எனக்கு ஆடுனா அவ பிடிச்சிருமா ஆட்டி விட போற மாதிரி. என்ன ஒரு லட்சணத்துக்கு நான் முண்டாச்சியா கொண்டு வருவாங்க, இருக்கிறதே குடமிளகா சைஸ்ல. இதைத்தான் வச்சுதான் ஓட்டணும் முதல்ல. இத பார்க்கணும்னு மிருதங்க செல்வராஜுக்கு தலையில எழுதி இருக்கு முதல்ல. ஆரம்பிச்சோமா?
வா.
கட்டி முதல்ல எல்லாத்துக்கும் வாசிக்கிறீங்கல்ல, இதுவும் ஒரு டைமிங் கிட்ட. இதுக்கு மேல திறந்தோம்னா மண்ணள்ளி போட்டு போயிருவாங்க. ஏன் உனக்கு இந்த ஆசை முதல்ல?
ஆமா, இவருக்கு இருக்கிற மாதிரி தான் முடியாது.
ஏன் உனக்கு என்ன ஒன்றரை முழுக்க தொங்குதா முதல்ல? மூதேவி பெட்டியை மட்டும் அமுக்கிய ஊரு சோற தின்னு உடம்பு உடம்புனா சுத்தமா ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
அதைத்தான் அங்கிறேன். நீ கிட்ட வந்துடாத.
நான் பாடக்கூடிய பாட்டுக்கு அம்மைங்க நல்லா கொடுக்கணும்.
ம், கம்பெனி கொடுக்கவா?
கொடுப்பியல மேல எகிரிக்கிட்டு பாடுன, அதே மாதிரி நீயும் பாடணும்.
கம்பெனி கொடுப்பேன்.
சுதிய புடி, ஏழரை கட்டையில பிடிக்கணும், ஒன்றரை கட்டையிலே பிடிச்சிட்டு கூடாது முதல்ல.
ஏழ்ரையா? ஏழ்ரைன்னு சொல்ல.
எதுல விட்ட வாயில
ஆமா, நீ தான் எதுல விட்டேன்னு கேட்டா இல்ல?
எங்க எங்க அந்த கல்யாணி அக்காவை காணுமே. எங்க நீங்க தானே எங்க கல்யாணி அக்கா?
ஆமா,
சாமி மாதிரியே உட்காந்துருக்கு. அக்கா உள்ளே சொன்னாங்க, பாப்பா ஆளுகெல்லாம் நிறைய உட்கார்ந்துருக்காங்க, உன் வாய் பதனம் கை பதனம்னு சொன்னாங்க. நான் ரொம்ப டிசிப்ளினா பேசுறேன். யாராவது நாலு ஏடா கூடமா விட்டாலும் இவன் வாயில விடுமே. அப்புறம் நான் நாக்கு தறி செத்து போயிடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க முதல்ல. நான் பெரிய லம்பாடி தெரிக்க அதை ஞாபகத்துல வச்சுக்க. பெரிய செவாலியா என்னன்னு என்ன ஏய் நல்லா ஆடுற, எல்லாமே சூப்பரா இருக்கா? இப்ப சூப்பரா தான் இருக்கும்.
பேசட்டு.
காலையில வார காய்கறி இதுல துப்புற முதல்ல.
ஊரை ஏமாத்தணும்னு மூணு கிலோ பவுடரை முக்கி முக்கி ஏத்தி இருக்கிறேன். இத போய் சூப்பருங்கிறிய உன்னை எதுல கொண்டு வைக்கிறது முதல்ல? நான் இப்படித்தான் உலகம் ஏமாந்து போற காரணமே முதல்ல. அதனால எதையும் பார்த்து முழுமையா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நான் ரொம்ப விவரமான ஆளு. இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா, அது சுத்தமா வேஸ்ட்னு எனக்கு தெரியும் முதல்ல.
ஏன்?
யாருக்கா தெரியுமா? அதனால போட்டி ஆரம்பிச்சாச்சு. என்னடா வந்துச்சு டான்ஸ் காலத்துல குண்டிய குண்டிய அடிச்சுன்னு யாரும் சொல்லக்கூடாது. முதல்ல அப்படி காமிக்கிற மாதிரி காமிப்பேன். ரெண்டாவது தான் என் அசூரத்தை கிளப்புவேன். என்ன கட்டிக்கார, இந்த போட்டியில நான் ஜெயிச்சு நீங்க நாலு பேரும் தோத்து போயிட்டீங்கன்னா இந்த ஊர் பேர் என்னன்னு வடகர்.
ஆ ஆ வடகரை.
வடகர மேடையில இருந்து நீங்க எனக்கு நீங்க நாலு பேரும் எனக்கு அடிமை என்று எழுதி கொடுக்க வேண்டும்.
அடகரை.
மொய்யால நீங்க ஜெயிச்சு நான் தோத்து போயிட்டேன்னா அதே வடகர மேடையில உங்க நாலு பேத்துக்கு நான் பப்பாட்டின்னு எழுதி கொடுக்குறேன்.
ம்.
வடை இருந்தா தானே பிக்கிறதுக்கு, ஏற்கனவே பிஞ்சு போய் கிடக்குற. ஐயோ என் வாயை கிளப்பாங்க. ஆண்டவா, அபச்சாரம் அபச்சாரம். ஏதாவது ஒரு வார்த்தை அசிங்கமா பேசியிருக்கேன் ஐயா. நான் காலத்துக்கு வச்சேன்னா சட சடன்னு அடிக்குமியா.
திருப்புவனம் பஸ் ஸ்டாண்ட் போக முடியாது.
வராது. எப்படி வரும்? நான் வந்திருக்கேன்ல. இனிமே பாரு, காலையில nadagam முடிஞ்சதுக்கு அப்புறம் மழை பொல பொலன்னு ஊத்தும் முதல்ல. அதனால அண்ணே எப்ப ஏத்துங்க முதல்ல. இந்த பேன்ல மைச்சட்டுக்காரு பொழந்துக்கிட்டு தூங்க போறாரு. ஆமா. கோடகிரி ராசப்பா கூத்து ரொம்ப சக்கரப்பா இந்த ரவுடி சரோஜா
தொடவா? எதை தொட? வாமா.
நான் பாடினேன் ஐயா, எப்படி பிருக்கா கொடுத்தேன் பாரு.
ஆமா ஆமா.
என் மொய்யால ஊமை குத்தா குத்துவேன் முதல்ல.
எதுல குத்தப்படுற?
இந்த ரவுடி சரோஜா உடல
அது நீனே சொல்லிக்க.
அடிச்சு விடியா முதல்ல.
சொல்லியா?
இங்க அடிக்காத, வேற மாதிரி அடிச்சு விடுறா. தொடல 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 கடலைக்கிடா கடல என் கண்ணு கடல.
என்ன ஓட போறியா?
ஆ,
நீ அடுத்து ஏன்ட்ட வந்துடாத, குச்சி ரெடியா.
அண்ணே சூப்பரா இருந்துச்சானே? நீ நல்லா இருக்குன்னு இப்படி காமிக்கிறியா இப்படி காமிக்கிறியா? எனக்கு சந்தேகமாவே இருக்கும். முதல்ல பிரித்து விடுங்க. கிளம்பலையா? இனிமே கிளப்புறேன் பாரு. நல்லா நல்லான்னு வேட்டி இங்கே இந்த ஜோலியெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டு முதல்ல. கடலைன்னா
ஏய்
வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த பாவாடை தூக்கம் இருந்தாலும் அங்க இருந்து வர்றாப்புல வர என்னன்னு தெரியுமா? ஒண்ணு தெரியாது, ஒன்பது கவுசர் ஓட்டுக்காய்.
எனக்கு ஒரு சந்தேகம், மிருதங்கம் போற ஊர் பூரா நல்லா வாசிக்கிறாரு, நல்லா பாடுறாரு, நல்லா ஆடுறாரு.
சரி.
இப்ப வீடியோ எடுத்தா உன் துருத்திய முடிக்கிட்டு நீ என்னைய பார்த்து அடிக்க வேண்டியதானே? என்ன வீடியோ எழுக்கலாக வீடியோ எழுக்கலான்னு உன் பொண்டாட்டி பார்க்கணும்னா இல்ல கேக்குறேன். என்ன ஆமா ஓமாங்கிற முதல்ல தொழில் வந்துட்டா தொழிலோட வச்சுக்கோங்க. அவனை ஏழா உரமா என்கிட்ட பேசினா மூணு கட்டையும் உள்ள போயிரு, ஞாபகத்துல வச்சுக்க. ஆமா, என்னைய கட்டி தீனி போடுறது ஒண்ணுத்த, ஒரு யானையை கட்டி தீனி போடுறது ஒண்ணுத்த.
இப்படி என்னத்த தின்றுவே நீ?
கல்யாணி அக்கா நினைக்கிறாங்க இவள்கிட்ட ஏப்பா இந்த வாசகத்தை நம்ம சொன்னோம் அப்படி நினைக்க நினைக்கிற உன் பேரை நிலைநாட்டுவேக்கா, நீ கவலையே படாத. ஆமா, அடுத்த வருஷம் என்னையவே போடுவேன்னு நீங்க நினைப்பீங்க. அதனால வேற மாதிரி மகராச திறந்த அந்த கேட்ட கொஞ்சம் திறந்து விடுங்க, ராமதாசுக்கு கேக்கு வெட்ட போறீங்களா? ஆட்டத்தை ரொம்ப சுருக்க காரணம் என்ன? அவருக்கு சுருங்க கிடையாது, அவருக்கு பத்தான் நீளமாயிக்கிட்டு இருக்கு. தொழில் தொழில் ஆளுங்கெல்லாம் உட்காந்துட்டாலும் ரொம்ப ஆரவாரப்படுத்தணும் அப்படிங்கிற உண்மைக்குமே இசைக்கலைஞர்கள் நல்லா இருக்காதானே. கொஞ்சம் கை தட்டி விசில் அடிச்சாதான் என்ன? குண்டாஞ்சட்டி சோத்த தின்னுக்கிட்டு இப்படி ஊமை கொட்டா மாதிரியே உட்காந்துதான் என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். nadagam நல்லா இருக்கா? வந்திருக்க டான்ஸ் நல்லா ஆடுதா? ஆ சரி, ஆடுதா இல்லையா? முதல்ல நல்லா குத்துதாவா? குத்துனேன், இனிமேதான் குத்து. என் மண்டையை பத்தியா புரோட்டா தட்டுற மண்டை மாதிரியா?
நான் பாடக்கூடிய பாட்டுக்கு முதல் பொருள் உங்களுக்கு, ரெண்டாவது மிருதங்கத்துக்கு, மூணாவது ஆரோந்துக்கு, நாலாவது சிஞ்சாவுக்கு.
சரி,
எல்லாரும் முகத்தை பார்த்து அடிக்கிறீங்க. அவர் பிடிச்ச கிரகம் பத்தியெல்லாம் என் குண்டிய பார்த்து அடிச்சுக்கிட்டு கிடக்குறாரு. இதைத்தான் நீங்க பிறந்த நேரங்கிறது. அதனால நான் பாடக்கூடிய பாட்டுக்கு அம்மிங்களா கொடுக்கணும், கொடுப்பீங்களா?
என்னம்மா வருதா? உள்ள வருதா?
கிளப்பிய நாலாயிரம் ஓவா சம்பளம் கேட்கிற ஊருக்காரங்க சும்மா காசு கொடுக்குறாங்க, கஷ்டப்பட்டு காசு கொடுக்குறாங்க.
ஆளுமா ஆளுமா டோல்மா எல்லாம் வராதுமா.
ஆளுமா தோளுமா நான் அதெல்லாம் கேட்கல. பாடக்கூடிய பாட்டுக்கு அம்மைங்களுக்கு கொடுக்கணும்ல.
அந்த பாட்டு வேற வேற மாதிரி.
பின்பாடகர்னு உங்களுக்கு எதுக்கு பேர் வச்சிருக்காங்க? நான் பாடக்கூடிய பாட்டை நீங்க பாடணும். ஆளுமா தோளுமா அப்படி கிளப்பியா முதல்ல.
இந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், வேற மாதிரி சொல்லுவேன்.
வேற என்ன சொல்லுவ? அப்ப எந்த தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறியா முதல்ல?
ஆஹ் ஒத்துக்கிறேம்மா, போமா.
அப்ப நீ எனக்கு புருஷனா வரியா?
ஆஹ் வர்றேன்.
ஆளுமா தோளுமா ஒன்னே ஜோடி பார்த்தாச்சு. அடுத்தது அத்தை தரத்திரியா மிருதங்கம் பேசுறது. அதுல ஏனாதி செல்வராஜ் பேசுறது சுத்த அத்தை தருத்துறீங்க. வாயை திறந்தா ஊமை கொட்டான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அது உள்சோழியெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் பாட முறைப்படி சங்கீத வித்வானா இவர்தான். ஏன்னா எங்க டிவி ஜெயமாமா கிட்ட சிசிய பிள்ளையா சேர்ந்து இவ்வளவு தூரம் ஒரு தொழில நுணுக்கமா இருக்கிறாருன்னா என்ன காரணம்? அப்படி கிடுமுட்டி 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 கிடுமுட்டி
என்ன
இல்ல மிருதங்கத்தை பத்து வருஷம் அப்படியே ஓஹோன்னு விளையாடுது பாருங்க. அங்கத்தான் நீங்க நக்கிறீங்க, நிக்கிறீங்க நிக்கிறீங்க.
ஏ அங்கதான் நிக்கிறிய.
ஆமா, நான் பாடுற பாட்டுக்கு ஜாத்தி கரெக்டா அடிப்பாரு.
ம் ம்
முதல்ல கேட்டுக்க மாமா, அப்புறம் புரியா போக்கூடாது. சரியா? இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க மாமா. Hello, one two three testing. Super super super.
என்ன ரெண்டு மணி நேரம் ரெண்டா
கொஞ்சம் ஏத்துங்க. Hello, one two three testing.
ஏத்துறாங்க அவர்கிட்ட போ.
உன் வாயில ஏத்துவாங்க சும்மா முதல்ல. மறைந்திருந்து பார்க்கும் மரும என்ன? தக்க ஜிம்மி தக்க ஜிம்மி தக்க ஜிம்மி தக்க ஜிம்மி தக்க ஜிம்மி தக்க ஜிம்மி தக்க தக்கடா தக்க ஜிம்மி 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 தா தாம் தா தோம் தோம் தாம் தாம் தோம் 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 தாம் தாம்.
அவ்வளவுதானா? சரி சரி சரி. நக்கு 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 நா.
இவரா சரி சொல்றியா?
ஆசியா
சரி சரி சொல்றியா? சரி பண்றியா?
சரிதாங்க சார். சாத்தியமா நக்கிர நக்கு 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 நக்கு. தொங்குறதத்தா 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 தொங்குறதத்தா.
காலையில தர்றேன், காலையில தர்றேன், காலையில தர்றேன், காலையில தர்றேன்.
ஏயா
நீ எதடி கேக்குற?
ஜதி ஜதியை தானே மாமா சொல்றேன். அவர் ஞானத்தையா அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆமா சரி, வேற மாதிரி மலையழகா. ஐயோ நான் தப்பா பேசுறேன். மலையழகா அதான் அவசரப்பட்டு வராதுங்கிறது அம்புட்டும் பூதியா போயிடும். ஆமா மலையழகா இந்த அது அதியா முதல்ல சிலையழகா மலையழகா இந்த சிலையழகா மறந்திருந்து
இவன்
உனக்கு பிடிக்கல, வேற மாதிரி விட்டுறது. என்னைய சமாளிக்க முடியாது. இந்த ஜென்மம் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துல எந்த ஆம்பளையும் என்னைய கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண முடியாது. தாலியை கட்டினா முதல் ராத்திரி அன்னைக்கே நான் மண்டையை போட்டுருவேன். முதல்ல இவருக்கு தப்பா பத்தல. சூப்பர் மாமா, நல்லா இருக்கு. ஆரோக்கியக்கார அடுத்து உங்க மண்டபப்படி உங்களுக்கு ஜதியில விடவா, இல்ல பொண்ணு கோல்ல விடவா, இல்ல பிரேக்ல விடவா, இல்ல தப்பாங்கத்துல விடவா, குச்சியாட்டத்துல விடவா?
ம்
வாய மட்டும் தர நீங்க வர்றீங்க. சும்மா அப்படிலாம் பேசாத, அசிசியம் பேசாத போயிட்டா.
இல்லம்மா, வாயை திறந்து சரி சொல்ல அவன் விடுவேன்.
சார் வேற மாதிரி.
சரிம்மா, பாவாடை பாவாடை தூக்காத முண்டா கீழே விடுவேன். படிச்சு சொல்லிட்டு உனக்கு சொல்லிட்டு பாவாடை நல்லா தூக்குவேன்.
அசிங்கம் பேசாத. ஏதாவது நான் அசிங்கம் பேசினேன் நானே?
நீ தான் ஜோத்துல தண்ணி வச்சு.
ஆமா. டான்ஸ் அவர்களுக்கு குஜராத் செல்வராஜ் மோடி பிரபாகரன் சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்பை பெற்றுள்ள அன்பு உள்ளத்துக்கு எனது சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் எனது உடன் பிறந்த கல்யாணி அக்கா சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு மனப்பான்மை. பெண்ணா இருந்துகிட்டு இவ்வளவு தூரம் சாதிக்கிறாங்கன்னா அது ஒரு தனி திறமை, சரிங்களா? ஆமா, அப்படிதான் இருக்கும். வாழ்க அக்கா.
பிச்சமலை குருக்கள் எங்கிருந்தாலும் கோயிலுக்கு போவோம். மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், பிச்சமணி குருக்கள் எங்க இருந்தாலும் கோயிலுக்கு போவோம்.
அடுத்த வருஷம் நானும் காப்பு கட்ட போறேன் முதல்ல. ஆமா, உங்களுக்கு எப்படி விழும் தெரியுமா?
மோடி பிரபாகரன் அண்ணன் அவர் சார்பாக எங்களது இசைக்குழுவை பாராட்டி ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழு சார்பாக இசைக்குழு சார்பாக நன்றி நன்றி என்ற வணக்கம்.
நன்றி. அங்கே பார்த்து சொல்ல, இங்க என்ன பாத்துக்கிட்டு சொல்ற? உனக்கு ஈஸியா தெரியுது முதல்ல.
நீ அதை சொல்லுற நினைச்சு.
ஆமா, நேற்று ராத்திரி இல்லையா அம்மான்னு சொல்லியா?
நேற்று ராத்திரி
நேற்று ராத்திரி உன்னை நான் கூப்பிடல, நேற்று ராத்திரி நான் சொல்லுவேன், நீ அம்மான்னு சொல்லணும்.
நீ சொல்லு.
நேற்று ராத்திரி என்னது எங்க நொறுக்கி போடுவேன்.
வா, நேற்று ராத்திரி வான்றேன்.
நேற்று ராத்திரி வாமாவா?
அப்புறம் என்ன செய்ய சொல்ற?
எந்த அம்மாவை கூப்பிடுற? நான் கழுத்து சிரிக்கீங்கன்னு நினைக்கிறியா?
உன்னே தான்
அப்ப முதல்ல வாமா அப்படின்னு கூப்பிடாத, அம்மா. நேற்று ராத்திரி
நீ இன்னைக்கு ராத்திரி நான்
எல்லாரும் வெட்டுப்பட்டு சாவுவாங்க ராமதாச, நீ எந்த குத்துப்பட்டா செத்து போயிடுவ, ஞாபகத்துல வச்சுக்கோ. நேற்று ராத்திரி
என்ன
நீ என்னையவே சமாளிக்க முடியல. எங்க ஆத்தா ஆளும் எங்க அக்கா ஆளுமுடி ரைஸ் மில்லு மாதிரி உன் மண்டைய பத்தி என்ன புகஞ்சு போயிடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க. ஆமா, என் குடும்பத்தை பத்தி தெரியாம தலையிட்டு கிடக்குற. நேற்று ராத்திரி இன்னைக்கு ராத்திரி நேற்று ராத்திரி இன்னைக்கு ராத்திரி குலுக்கி குலுக்கி ஊருக்குள்ள காமிக்கிறது சிவனே, நீ சித்தாள் வேலைக்கு போகல. என் தலையெடுத்து எங்க அப்பா கோமனை விட்ட நேரம் சரியில்லை. எல்லாத்துக்கிட்டையும் காலை தூக்கி இங்க காமிக்கிறேன், என் புருஷன் காமிக்கிறேன். ஏன்டி லம்பாடி சரிக்கு ஊர்ல காலை தூக்கி காமிக்கிறேன், என்னகிட்ட தூக்கி காமிக்க மாட்டேங்கிறேன்னு என்னை ஊம குத்தா குத்துறேன் முதல்ல. அதனால தாளக்காருக்கு ஒரு உத்தம புத்திரார் வாசகர் பெரிய பாதம் கொய்யாத சீரகங்களுக்கு ஓனரியா. எல்லா சீரமும் கொண்டு வரவங்க பத்து மணிக்கு சரியா சுதி போடும் போதுதான் சீரை கட்டுவாங்க. ஆனா என் முகத்தை பத்தி எல்லாம் பால் வடிகிற முகம் இங்க இருந்தா தானே குடத்தை கட்டி தொங்க விடுறதுக்கு முதல்ல. ஆமா, தொழில் அப்படி நுணுக்கமா இருக்கு. எல்லாரும் சிஞ்சா போட்டு தான் பார்த்திருப்பீங்க. அவர் ஆடி நீங்க பார்த்ததே கிடையாது. ரெண்டு ஆட்டம் நறுக்கு தெரிச்சாப்புல போடுவார் பாருங்க. ஆமா, ஆடுவார், பயங்கரமான ஆட்டம். நான் ஆட்டம்லாம் கத்துக்கிட்டதே அவர்கிட்ட தான். கலைகள் வயிறை பத்தி பேசாத, ஊரு சோறத்துன்னு எது மலர மாட்டேங்குது, வயிறு மட்டும் ஒன்றரை முறத்துல வளர்ந்துகிட்டு கிடக்குது மாதிரி. அதனால தாளக்கார உங்களுக்கு எதுல வந்தது? முத்தமா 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 முத்தமா.